ஈப்போ பத்து காஜா கெல்லிஸ் காசல் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய வரலாறு பதிவேட்டில் இடம்பெற வேண்டும். இந்த ஆலய நிர்வாகம் வெளியிட்ட நூல் இந்த ஆலயத்தின் உண்மை வரலாற்றை செதுக்கியுள்ளது. இந்த நூல் மலேசியாவில் உள்ள அனைத்து நூலகங்களிலும் இடம்பெற வேண்டும் என இவ்வாலயத்தின் ஸ்ரீ அனுமான் சன்னதி கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட தேசிய ஒற்றுமைத்துறை துணையமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். இந்நாட்டில் இந்திய சமுதாயத்தின் வரலாறு முறையாக எழுதப்பட வேண்டும். பெரும்பாலான வரலாற்று நிகழ்வுகள் குறித்த ஆவணங்கள் இல்லை என்றும், ஆகையால் வாய்மொழியாக கூறப்படும் வரலாற்று பதிவுகள் ஏற்புடையதாக இருக்காது என அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக மலேசிய பழஞ்சுவடி காப்பகத்தில் இருபத்தி நான்கு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என்று தேதியிடப்பட்ட தமிழ் பத்திரிகை இன்னமும் இருந்து வருகிறது. இத்தகைய சரித்திர தகவல்கள் மற்றும் ஆவணங்கள் காக்கப்பட வேண்டும். இல்லையேல் காலப்போக்கில் நமது வரலாறு இந்நாட்டில் காணாமல் போய்விடும் என சரஸ்வதி எச்சரித்தார். இந்நாட்டில் சயாம் மரண ரயில் பாதை விவகாரத்தால் ஒவ்வொரு இந்திய குடும்பத்தினரும் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை இழந்துவிட்டனர். அதன் சான்றுகள் மற்றும் ஆவணங்கள் மிகவும் அவசியமாகும் என்றும், அதோடு தொழிலாளர்களாக பல ரப்பர் தோட்டங்களை இங்கு வந்த இந்தியர்களால் உருவாக்கப்பட்டது என்பதுதான் உண்மையாகும். இந்தியர்கள் இல்லையேல் இந்நாட்டில் தோட்டங்கள் ஒருபோதும் உருவாக வாய்ப்பில்லை என துணை அமைச்சர் அந்த வரலாற்று பதிவுகளை சுட்டிக்காட்டினார். இந்நாட்டில் இந்திய சமூகத்தினர் மிகுந்த கலாச்சாரம் கொண்டவர்கள். அதன் அடிப்படையில் கோவில்கள் பாதுகாப்பாக கட்டி காக்கப்பட வேண்டும். அந்த வகையில் பிரசித்தி பெற்ற தைப்பூச திருவிழாவை சிறப்பாக கொண்டாட வழிமுறைகள் வரையறுக்கப்பட வேண்டும். குறிப்பாக காவடியை காணிக்கையாக கொண்டு சேர்ப்பவர்கள் சிறந்த பண்பு நலன்களுடன் செயல்படுவது முக்கியமாகும். சமூக சீரழிவு நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது. குறிப்பாக பிரசித்தி பெற்ற காற்பந்து கிளப் பெயருடன் காவடி எடுப்பது, குண்டர் கும்பல் எண்கள் கொண்ட காவடிகள், டுரியான் காவடிகளை ஏந்துவது போன்ற அநாகரிக கலாச்சார நடவடிக்கைகள் தவிர்க்க வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார். தற்போது மலேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சரின் வாயிலாக காவடிகள் எவ்வாறு எடுப்பது பற்றிய பயிற்சி பட்டறை மேற்கொண்டு வருகின்றனர். இப்பயிற்சிகளில் கலந்து கொண்டு தங்களின் ஆன்மீக தகவலை அவர்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்று அவர் கூறினார். இந்த கலேஸ் காசல் மகா மாரியம்மன் ஆலய தேவைகள் குறித்து அதன் தலைவர் வேல்முருகன் விளக்கம் அளித்தார். இந்த ஆலயத்தின் கோரிக்கைகள் நிறைவு செய்யப்படும் என்று துணை அமைச்சர் வாக்குறுதி வழங்கினார்.
கிளப்பு, ஃபேன் கிளப்பு விட்டுருந்தாக்க இன்னைக்கு விஜய் அஜித் போட்டு கூட காவடி எடுத்திருப்பாங்க. அதையெல்லாம் நிறுத்தினோம். அதை தவிர சாட்டை அடித்துக் கொண்டு காவடி எடுத்து வருவது தைப்பூசத்திற்கு, அப்புறம் குங்குமம் கொட்டி கொண்டு வருவது, இதையெல்லாம் தடுத்தோம். டுரியான் காவடி இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் நீங்க பார்த்திருந்தீங்கன்னாக்க ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளா இருப்பீங்க. அங்க அதையெல்லாம் முறைப்படுத்தி காவடி என்பது முருகனுக்காக நாம் வேண்டி செலுத்துகின்ற ஒரு காணிக்கை, ஒரு பக்தியின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும் என்று மாற்றி அமைப்பதற்கு முடிவெடுத்து இப்பொழுது அடுத்த கட்டமாக கோவில்களில் சாமி பாடல் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற ஒரு இது கொண்டுட்டு வந்தோம். இது நாடு முழுவதும் ஒரு கலாச்சார ஒரு சமய கலாச்சார மீட்டெடுப்பாக அது நடந்து ஓரளவு வெற்றி காணுகின்ற இந்த தருணத்தில்.